Hi friends, welcome to our channel. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடு எங்கன்னா coimbatore கோவை புதூரில் செல்வம் நகரில் அமைஞ்சிருக்கிற ஆறரை சென்ட் இடத்துல நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒன் இயர் ஓல்டு இந்த பில்டிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மெயின் மெயின் டோராக அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லி கவர்டு பால்கனியாக இந்த வீடு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹை லுக் எலிவேஷனில் இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்டேஜில் ஃபோர் ஃபோர் ஃபோல்டிங் கேட்டாகவும் ரெண்டு கேட் சிங்கிள் கேட்டாகவும் வச்சு நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட் வாலில் ஃபுல்லாக டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டுக்கு பத்தொம்போது சைஸில் ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல பெரிய போர்ட்டிகோவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வாஸ்துப்படி உங்களுக்கு கார்டன் ஏரியா செட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவுட்டரில் உங்களுக்கு எம்எஸ்ல ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் உங்களுக்கு டீக் வுட்டு டீக் ஃப்ரேமில் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு உங்களுக்கு மெஸ் அடித்து கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா பதினேழுக்கு முப்பத்தி ரெண்டு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹாலாக இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செமி ஃபர்னிஷ்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்காங்க. ஹாலில் இருந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பத்துக்கு பதினோரு சைஸில் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் கீழேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு வார்ட்ரூம் ப்ளஸ்ஸு உங்களுக்கு காட்டோட இந்த ரூமை நல்லா அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டி ஒரு வருஷம்தான் ஆகுதுங்க. இந்த வீட்டோட விலை ப்ளஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். மேலும் விவரங்களுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு பத்து சைஸில் டென் ஃபீட்டில் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பாரிவேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் உங்களுக்கு டிவி யூனிட் டிசைன் பண்ணியிருக்காங்க.
டைனிங் பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த டைனிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் அஞ்சுக்கு அஞ்சு சைஸில் வடக்கு பார்த்து மே டோர் வச்சு இந்த பூஜா ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சன் பத்துக்கு இருபது சைஸில் பெரிய கிச்சனாக மாடல் கிச்சன்லாம் நல்லா டிசைன் பண்ணி நல்லா ஒயிட் வித்து ப்ரௌன் கலரில் வார்ட்ரோபெல்லாம் உங்களுக்கு ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் ரூம் அஞ்சுக்கு நாலு சைஸில் ஸ்டோர் ரூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. யூட்டிலிட்டி ரூம் உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவுட்டரில் உங்களுக்கு நல்ல ஒரு பேசேஜ் கொடுத்து அவுட்டரில் ஒரு டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமாக பத்துக்கு பதினாறு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பத்துக்கு அஞ்சு சைஸில் பத்தடி ஹைட்டில் டைல்ஸ் லேயிங் பண்ணி நல்ல ஒரு பெரிய பாத்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலை ரெண்டு கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பேசிக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஹாலில் இருந்து உங்களுக்கு ஸ்டெப் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட் ரைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேரடைஸ் மாடல் கிரானைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நல்ல காத்தோட்டமாக வெளிச்சம் வர்றதுக்காக நிறையா விண்டோஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மேலே வந்தோடனே பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு ஹால் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர்ஸ்லாம் உங்களுக்கு மெமரியன் டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இருக்கிற மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரூமுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு பத்து சைஸில் இதுவும் பத்தடி ஹைட்டில் டைல்ஸ் லையிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். coimbatore உங்கள் வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் சிறந்த சேவையில் நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தோட வீடும் விற்றும் தரோம், வாங்கியும் தரோம். இது கெஸ்ட் ரூமாக பத்துக்கு பத்து சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டில் ஏழு பெட்ரூம் கொண்ட அழகிய பிரம்மாண்டமான இந்த வீட்டை ரெண்டு கோடி பட்ஜெட்டில் நைன்டி பர்சன்ட் பேங்க் லோனோட நீங்கள் வாங்கலாம். இது செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு அட்டாச்சும் அஞ்சுக்கு பத்து சைஸில் டென் ஃபீட்டுக்கு டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்காங்க, நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பெட்ரூம் பத்துக்கு பத்து சைஸில் இதுவும் கெஸ்ட் ரூமாக யூஸ் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு coimbatore கோவைப்புதூர் கார்பரேஷன் லிமிட்டில் தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று சைஸில் செமி ஃபர்னிஷ்டில் இந்த ரூமை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு சுவிட்சஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஜிஎம் சுவிட்சஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சுக்கு பத்து சைஸில் பத்து அடி ஹைட்டில் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாரிவேர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற கவர்டு பால்கனி. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல காத்தோட்டமும் வெளிச்சமும் வர்றதுக்காக ஃபுல்லாக விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனிலையும் டைல்ஸ் லேயிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ரெண்டல் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம், ஓன் யூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டெரஸ் போகிறதுக்காக உங்களுக்கு எம்எஸ் ஸ்டீலில் ஸ்டெப் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தோம்னா ஓப்பன் டெரஸ், நைன் இன்ச்சஸ் கைப்பிடி தான்.